மருத்துவ குணம் நிறைந்த பிரண்டையை வாரத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மூட்டு வலியெல்லாம் சரியாகுங்க. இன்னைக்கு நம்ம பிரண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, பத்து பல்லு பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் உரிச்சதை சேர்த்துருக்கோம். அது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பிரண்டையை வந்து நார் எடுத்துட்டு வச்சிருக்கோம். அதையும் நம்ம வந்து அதில் சேர்த்துட்டு நல்லா வதங்கிட்டு இது சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து லேசாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக குழம்பு வைக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சிருக்கோம். இதில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட பார்த்தீங்கன்னா தாளிப்பு வடகம் சிறிதளவு நம்ம சேர்த்துருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா பத்து பல்லு பூண்டு, பத்து சின்ன வெங்காயத்தை நம்ம உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு தக்காளியை வந்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பிரண்டை விழுதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட நம்மளுடைய குழம்பு மசாலா தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொதிச்சதுக்கு அப்புறமா புளித்தண்ணி ஒரு கப்பு வச்சிருக்கோங்க, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கிடலாம். இந்த பிரண்டை குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை எடுத்துக்கும் பொழுது மூட்டு வலியெல்லாம் சரியாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Foodie Tamizha ஃபாலோ பண்ணுங்க.